ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to JMK vlog. இன்னைக்கு JMK vlog நீங்கள் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு இப்போ டீ டைம் ஆச்சுன்னா, இப்போ டீ டைமுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி, இப்போ ஸ்நாக்ஸ் மாதிரி ஒன்று செய்ய போகிறோம்.
ம் மலைக்குணா
அது என்னன்னா ஏன் சொல்லுவான், அதான வீடியோவில் காட்ட போறோம், வந்து பாருங்க. என்ன
யாருக்காக செய்ய போகிறீங்க?
சரியா வந்து வீடியோக்குள்ள பாருங்க.
ம் ஓ வாங்க.
வாங்க.
சரியா மணி
இப்போ நாங்கள் என்ன செய்வோம், கேஸை போடுவோம்.
போடுவோம்
இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் வெட்டி சின்ன சின்ன பீஸாக வெட்டி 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 எடுத்துட்டேன்.
பொருட்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நாம் மாவை போட்டு ஊற வச்சுருக்கிறோம். என்ன குழச்சி வச்சிருக்கோம், மாவை குழச்சி வச்சிருக்கிறோம்.
குழச்சி வச்சிருக்கிறேன். இந்த ஆண்டவரே, என்னத்துக்கு கவுர வச்சிருக்கிறீங்க?
நல்லா கறி தான் செய்ய போகிறோம். என்ன
இந்த இதுக்கு சட்டி நல்லா ஹீட்டாக.
என்ன மணி?
எனக்கு உண்மையுமே சளி, அது மாதிரி கதைக்கும் போது கரெக்டா அடிச்சுட்டாங்கடான்னு சொன்னதுக்கு அவங்க நாங்க நிமிர்ந்து நிக்கிற அளவுக்கு கட்டு அடிச்சுட்டு இருந்தாங்க. எண்ணெய் வந்து கொஞ்சமா யூஸ் பண்ணுவோம். நான் எப்ப இந்த சில சில கவனிப்புக்கு வந்தேனோ அதுல இருந்து எண்ணெய் அதெல்லாம் குறைச்சிட்டேன். இப்போ வந்து பட்டிசுக்கும் பாத்தீங்கன்னா இது வந்து எங்கிட
இஞ்சரைப்பட்டி.
தாளிப்பு சட்டி. இதுல தாளிக்கிறதுக்கா
இதில் வந்து I like it, this is this one. Thank you.
இப்போ தேவையானது போடுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கடுகு,
கடுகு மணி சிறிதளவு.
பெருஞ்சீரகம், அவ்வளோ தான் போட போகிறேன்.
இது வெந்தயம் போடுங்க, பட்டையம் போடுங்க,
சும்மா இந்த கிராம்பு வாசத்துக்கு.
வெந்தயம் போட பார்த்து வயிறுடையாது உருளைக்கிழங்குலாம்
அம்மா ஓ வாங்க கொஞ்சம் வெந்தயம் என்ன அது நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்,
போட்டு கிண்டி கிண்டி உள்ளி
இப்போ உள்ளியை போட்டுட்டு இப்படி ஒரு புரட்டு, அப்படியா ஒரு புரட்டு, உள்ளி நல்லா பொரிஞ்சு வரட்டு.
பெருக்கட்டு தரணும்.
ஏன் இப்படி செஞ்சு நாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி செஞ்சு வச்சா அது நீட்டாக இருக்கும்.
இப்போ தேவையானது தேடலாம். பெருஞ்சீரகம், அன்னாசிப்பூ, பிரியாணி செய்யக்கூடாது.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சால் தான் போட.
இதோட கறிக்கு போட்டாலும் நல்லா வாசமாக இருக்கும். அதை விட இப்போ ரைஸ் குக்கரில் ப்ரெஷர் குக்கர்
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் போடுவோம்.
தாளிக்கிறேன். ப்ரெஷர் குக்கருக்கு எல்லாம் போட்டு இந்த அன்னாசி பூவும் இந்த இலையும் பிரியாணி இலையும் இதில் 2-3 போட்டு சோறு காய்ச்சினாலே அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவுமே தேவையில்லை. எக்ஸ்ட்ரா ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கொள்ளலாம். வேறு லெவலில் இருக்கும் சோறு. செய்து சாப்பிட்டு வருங்க.
இது இப்போ நல்ல வடிவா பொன்னிறமா வரட்டும்.
வதக்கி வரட்டும்.
இப்போ பிரியாணி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா இதுல தேவையான எல்லா சாமானும் இருக்கு. இப்போ நான் இதை தவிர்த்து மிச்சம் கடுகும் தேவையில்லை.
இதை தவிர்த்தி கடுகு தேவையில்லை பிரியாணிக்கு.
இதை தவிர்த்து மிச்சம்
இதை விட எனக்கு தெரிஞ்சு பிரியாணியை விட இந்த இது அன்னாசிப்பூ,
இதைத்தான் சாதி பூன்றது.
சாதிப்பூ, கருவா பிரியாணியில் போட்டு பால், தேங்காய் பால் இருக்குல்ல, தேங்காய் பால், அடுத்தது கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு ரைஸ் குக்கர் இருக்குல்ல, இல்லாட்டி ப்ரெஷர் குக்கர்,
ம் ம் தேங்காய் பால் சாதம்
அது செம்ம டேஸ்டாக இருக்கும்.
அது சாப்பிட்டது இல்லையா நீங்க?
ம்
நானும் சாப்பிட்டது இல்லை.
இந்தியாவில் செய்து பார்த்துருக்குறேன்.
நானும் பார்த்துக்கேன். நான் தக்காளி சாதம் சாப்பிட்டுருக்கேன், லெமன் சாதம் சாப்பிட்டுருக்கேன், புளி சாதம் சாப்பிட்டுருக்கேன், புளியோதரை சாப்பிட்ருக்கேன், பிரியாணி சாப்பிட்ருக்கேன், வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்ருக்கேன், மட்டன் பிரியாணி சாப்பிட்ருக்கேன், பீஃப் பிரியாணி, கோழி பிரியாணி, எல்லா பிரியாணியும் சாப்பிட்ருக்கேன். அந்த தேங்காய் சாதம் மட்டும் சாப்பிட்டதில்லை.
ஏன்?
தேங்காய் சாதமும் நெல்லிக்காய் சாதமும் நான் சாப்பிட்டதில்லை.
ம் ம்
ஆனா பொங்கல் சாப்பிட்ருக்கேன்.
யாரெல்லாம் பருப்பு பாயாசம் சாப்பிட்ருக்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
My favourite, எனக்கு பாயாசத்துலயே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்னா அது பருப்பு பாயாசம். வேற லெவல்.
ம்
அதுக்கு நல்லா காய்ச்சிட்டு நல்லா மேலால நெய் ஊத்தி இறக்கணும். அடிப்பொலி.
வேறு லெவல்.
இதுல எத்தனை பேர் அப்பள குழம்பு சாப்பிட்டுருக்கேன்னு சொல்லுங்க. ஒரு நாளைக்கு அப்பள குழம்பு வீடியோ போடுவோம்.
தித்திர வருது மணி.
நீ உருட்டுமா, நீ உருட்டுமா, நல்ல நீ தான் ஜெயிப்ப.
அம்மா
பாத்தீங்க, நான் சாப்பிட்டது இல்லைன்னா ஒரு அம்மம்மா காய்ச்சுவா அந்த மாதிரி இருக்கும். இப்ப
அத்தையை விட்டு செய்யுங்க.
இவன் சாப்பிட்றேன்னா ஓடி வருவான் ஒரு மாதிரி.
பாத்தீங்கன்னா இப்ப நாங்க என்ன சேர்க்க போறோம்?
உருளைக்கிழங்கு
கிளம்பிட்டாங்க.
உருளைக்கிழங்கு சேர்க்க போறோம்.
மரக்கறியா
ஓ, இந்த செவ்வாய்க்கிழமை நான் மச்சம் போட மாட்டேன்.
இந்த செவ்வாய்
புதுசா இருக்கு.
புதுசா இந்த வருஷத்துல இருந்து. இப்போ இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் போடுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா
மிளகு
மிளகுதூள்.
என்ன உரைப்பா இருந்தாலும் நல்லா இருக்கும்.
செம்மன் போட்டால் அந்த மாதிரி இருக்கும் என்னோட.
சமன் போட்டால் நல்லா இருக்கும். இன்றைக்கு வேண்டாம்.
அப்போ நாளை செய்ய முடியும். இதான் திராட்சை.
பாத்தியா?
தான் இங்க நீ மட்டும் தான் இதெல்லாம் விட்டு.
மஞ்சள் தூள்,
அளவு சரியா இருக்க பார்த்து போடு. நான் சமைக்க வேணாம் இல்லாட்டி.
காஷ்மீர். நீ வடையை விட்டுட்டு சாப்பிட்டுட்டு கதைக்க ஆரம்பிக்கிறோம்.
இது நாங்க சாப்பிட்றது செய்யறது.
காஷ்மீர் மிளகாய்.
இவன் எங்கட வீட்டை சாப்பிடுவான் சரியோ? எங்கட வீட்டையே தான் முடிய இருந்து இருப்பான். இன்றைக்கு அவங்கட வீட்டை மரக்கறி சாப்பாடு அமுண்டுட்டு எங்கட விட்டுட்டு வந்து சாப்பிடுவான். ஏதோ வடை எப்படி சீக்கிரம் சாப்பிட நீ? வடை எப்படி சாப்பிட நீ?
சும்மா கண் வச்சுருவாங்க.
இல்ல
சொல்லு நீ.
சொல்ல சொல்லு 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 சொல்லு.
ஓ, நான் வெளியே போறேன் விடு. நான் வடை சாப்பிட, நான் சும்மா சொன்னேன் வடை சாப்பிடு.
நீ வடை என்னன்னு சாப்பிடுன்னு சொல்லு.
வாயால தான்.
ஆ, வடையா சோத்துக்க வச்சு அமுக்கி அமுக்கி சாப்பிடவனா அவ்வளோ வடை சுட்டது. உங்க அம்மாக்கு என்ன பேர்? என்னடி சாந்தியா?
நான்
ஜெயந்தி.
ஜெயந்தி. ஜெயந்தி ஜெயந்தி அக்கா, இது சரியான புள்ளைய.
சரியான புள்ள வஞ்சகா.
ஓ.
வாங்க, இதெல்லாம் கட் பண்ணி போடுங்க.
ஏ.
போட மாட்டோம்.
இவ்வளோ என்ன இவ்வளோ கேர்ள்ஸ் பார்ப்பாங்க எனக்கு தெரிஞ்ச பிள்ளை.
இப்ப என்ன போடுவாமண்டா?
உப்பு
தப்பு.
கொஞ்சமா போட மாச்சி, கிழங்குக்கு உப்பு போட்டது.
அவைக்கும் போது போட்டு தான் வச்சிருப்பீங்க.
நான் கருத்து தான் வந்தேன். இது அப்படியே வேண்டாம், வடிவா புரட்டுவா. புரட்டி கறி வடிவா இறுகி வரட்டும் என்ன?
ம்.
அதான் சொல்றது. அவ்வளோ உயரமா இருக்கு.
6 மணியா?
மணி இல்லை, இந்த இதுக்கு இதுக்கு மேலே வச்சிருக்கீங்க நீங்க.
10. ம்.
மேல.
அதை விடாச்சா சரி. என்ன?
ம். இருக்குண்டு. அம்மா உண்மையாலுமே எவ்வளோ சொட்டா இருக்குண்ணா.
யாரு வந்திருக்கிறேன்?
எவ்வளோ சொட்டா இருக்கு.
இல்ல.
இல்ல பாட்டி.
இது நான் கதைக்கல, அதெல்லாம் சும்மா இல்லை.
இப்ப என்ன செய்வா? சின்ன சின்ன போலா பிடிப்போம். பார்த்தீங்களா? சின்ன சின்ன போலா, சின்ன சின்ன இதா பிடிப்பான்.
சத்தமாக கதையே. ரவுண்டா.
ஓ.
என்ன வாய்ஸ்லாம் கேட்குமா? இல்லை, என்ன குரல் எல்லாமே இல்லை.
ஓ,
உங்க குரலையா ரஹ்மான் மாதிரி கேக்குது.
அதான்.
இது ரசிகர் மன்றம் கூட்டிட்டுண்டா.
நீ கதமா
இந்த வீடியோ பார்க்குற ஆறாவது ஆள் கிருவுக்கு ஒரு நல்ல பொம்பளையா பார்த்து சொல்லுங்க. சீக்கிரமா கல்யாணம் கட்டி வைப்பேன்.
இப்போ எப்படி சொல்லுவீங்க? முதல் வீடியோவில் ஆள் இருக்குன்னு சொல்லுவீங்க.
முதல் ஆள் இருந்துச்சு, இப்ப ஆள் இல்லாம போயிட்டுது.
எப்போ இருந்துச்சு?
எப்ப இருக்கேல.
எப்போவுமே இல்லையே.
கிருவுக்கு இப்ப கல்யாணம் ஆண்டவரே.
நான் ஸ்டாப். சும்மாவே ஒன்றும் கிடைக்காது எனக்கு.
இவ்வளவு ஒண்ணு போடுறாங்கன்னா.
உங்க நல்ல மனசுக்கு இன்னைக்கு உனக்கு இல்லாத பொம்பளை பிள்ளையா?
நல்ல மனசுனால தான் பொண்ணு கிடைக்குது இல்லை. நல்ல பொடியாக இருந்தால் அதுதான் பிடிக்க போகுது.
அழுகுறியா?
கவலையாக்கிட்டா.
இது பார்த்தாரு நம்பி அவனோட கதைக்கு போயிடாதீங்க.
விஷம் விஷம் எல்லாம் விஷம். உங்களாம் பௌத்தரிச்சல்.
என்ன எரிச்சல்?
பௌத்தரிச்சல்.
பெருக்கல் எரிச்சல் இல்லையா?
கூட்டல். காணும் காணும் பழம் காணும். வேற ஒருத்தரும் தேவையில்ல.
அது உனக்கு மட்டுமா?
ஓ ஃபுல்லாக எடுக்கணுமா வீடியோவை? ஆ
என்ன
ஓ வாங்க வாங்க.
பக்கத்துல கறியையும் எடுத்து வைப்பாங்க.
ஏ பொறு பொறு, செம்மன் வாங்க போயிட்டான்.
ஐயோ ஆண்டவரே,
மதவுக்காக மரக்கறியை கொடுப்பான்.
ஐயோ என்னடா என் குத்து விளக்கு
இங்கே பார்த்தீங்கன்னா
மாவை என்ன செய்ய போறேன்?
தட்ட போகிறோம், உருட்ட போகிறோம்.
முதல்ல கொஞ்சம் எண்ணெயை புரட்டிட்டு மாவை தூக்கி இப்படி ஒரு அடி, இப்படி ஒரு அடி, இப்படி ஒரு நான் சும்மா செஞ்சு பார்க்குறேன்.
ஏன் இப்படி அடிக்கிறது?
இதுக்கும் இந்த கட்டைக்கும் கொஞ்சம் எண்ணெய் பூசுவோம்.
என்ன செய்றீங்க
என்ன செய்யறேன்?
சொல்லுங்க.
சட்டிசுக்கு மாத்துறேன்.
ஆ அப்படியா?
இல்லை
ஆனால் முதலாவது எனக்கா இருக்கணும்.
எங்களுக்கு வயிற்று குத்தம் இருக்கணும். அந்த மாதிரி மாதிரி நீ சாப்பிட முடியா?
ஓ நான் செக் பண்ணி பார்க்குறேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கா ஓம்னா நீங்கள் சாப்பிடுங்க.
ஓகே. இப்போ மாவை என்ன செஞ்சிட்டேன்? நல்ல மெல்லிசா தட்டிட்டேன். இப்போ இந்த மாவை என்ன செய்ய போகிறோம்? இப்படி எடுத்து இதுக்கு மேலே போட போகிறோம்.
ஓ
போட்டுட்டு நல்லா கறி எடுத்து இப்படி
வைக்க போகிறேன்.
இவ்வளோ கறியும் காணும் தானே?
ஓ கூட்டிகிட்டு தான் சரி வைங்க.
இப்படி என்ன செய்ய போகிறோம்? இதை அப்படியே மடிக்க போகிறோம்.
உங்களுக்கு அதில் இரும்பில் தான் வாங்கி தரணும்.
கறி கூட்டிட்டு அடுத்த கட்டத்துலேருந்து கொஞ்சம் கறியாக வைப்போம்.
ஆனால் நான் எங்களுக்கு சமைக்க தெரியாட்டி எங்களுக்கு அளவு கணக்கு தெரியும்.
இந்த அடுத்த கட்டத்துலேருந்து கொஞ்சம் கறியாக வைப்போம். ஓகே.
கொஞ்சம் தான் வச்சா டேஸ்ட். ரைட் சரி, வீடியோ ஆன் பண்ணியாச்சு. சத்தம்லாம் கதைச்சி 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 எதுவும் மனசு நோகிற மாதிரி கதைக்காம எடுங்க ஒழுங்கா.
கடவுளே ஆண்டவரே, இன்றைய உலகில் முழு சப்ஸ்கிரைபரும் போக போறீங்க.
இன்றையோட 100 150 கூடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் மற்றதுக்கு
கொஞ்சமாக கறியாக வைப்பேன். சரியா?
என்ன முதல் கட்டு வச்சது கறி கூட்டிட்டு அதனால் இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
ஓ நான் அப்பவும் சொன்னேன்னா தானே கொஞ்சம் வைக்க சொல்லி.
கறியை கொஞ்சமாக வைப்போம்.
இங்கே பாருங்க, அவ கொஞ்சம் ஸ்பீடாக போய் கொண்டிருக்கா.
ஸ்பீடா இல்ல மக்களே, இவங்களை இந்த வீடியோ எடுக்க விடுறானுங்கள் இல்ல, அதான் பிரச்சனை.
கடைக்கு போனவனே எங்க காணல.
இப்படி வச்சுட்டு இப்ப என்ன செய்ய போறோம்? மாறி மாறி கறி வைக்க போறோம்.
மாறி மாறி எல்லாத்துக்குமே மரக்கறி வைக்காத மணி.
மணி, உனக்கு 4 காணுமா?
எனக்கு மூன்று காணும்.
3 காணும். ரைட், ஓகே. இப்படி இப்படி 3 முழுசு சாப்பிடாது மணி, அது தெரியும். இல்லை இல்லை, மரக்கறி நான் சாப்பிட மாட்டேன், விரதம். தெரியாம காய்ச்சி போட்டு.
மரக்கறி சாப்பிட மாட்டானே, விதமா.
என்னடா அபிதா அப்படி எல்லாரும் மரக்கறி தான் சாப்பிடுவாங்க. விரதம் பண்ணிட்டு மரக்கறி சாப்பிடாது.
ஓகே, இப்போ என்ன செய்வோம்? நாங்க அதுக்கு சமையல் மிக்ஸ் பண்ண போறோம். அதுக்காக என்ன செய்வோம்? நாங்க மாவுகளை தட்டி வைப்போமே. நான்
ஓ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஐயோ கடவுளே,
இந்தியோட எல்லா எல்லா பெல் பட்டனையும் தட்டுறவங்க எல்லாரும் திருப்பி தட்டி விட போகிறாங்க.
இன்னொரு வீடியோ கூப்பிடக்கூடாதா?
அதான் சொன்னால் பிள்ளையா சொல்லிடுவேன். ஸோ ஒன்று தட்டி வச்சுட்டா எல்லாம் எனக்காக தான் போல, இது செம்மனுக்காக.
மரக்கறி தான் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நான் மச்சம் போனா மட்டும் மரக்கறிலாம் செய்ய வலிக்கிட்டேன். நான் பார்த்தாக்கு வந்து எனக்கு மட்டும் மரக்கறியில முண்டு செஞ்சாச்சு. அவைகளுக்கு சமையல் வாங்க விட்டாச்சு. சமையல் வரட்டும், அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி திருப்பி செய்வோம்.
சாமான் வந்துட்டு
மணி, நீங்கள் வந்து வேகம் காணாது, கொஞ்சம் வேகமாக செயற்படுங்க.
காசு.
என்ன தனியா அங்க செய்ய விட்டுட்டு ஏன் இங்க வந்து என்ன புட்டை விற்கிறீங்களோ?
நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு
அதுக்கே இந்த நேரத்துக்கு செய்வோம்.
நேரத்தை செய்து வச்சுட்டா வேலை இருக்காது.
இப்போ நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4:45 5 மணி வரும். சரி, எங்க புட்டாவையும்
எங்களை விட்டு எல்லாருக்குமே எங்களை வீட்டுல இப்படி மெலிசா பூ மாதிரி இருக்கணுமா? எப்படி இருக்கணும்?
பூ மாதிரி
இப்ப நாங்கள் புட்டாவே வைக்கிறோம், நீங்க இப்ப தட்டுங்க.
இங்க வா. இப்ப என்னத்துக்கு ஓடுற தட்டு?
எடுக்காதீங்க, சும்மா இருங்க.
நான் அடிக்கிறேன், நான் சும்மா போன பிடிச்சிருக்கேன்.
உங்களை போய் பேர் குமார் அடிப்பாங்க.
இல்ல இல்ல, நான் தட்டையில, நீ பிடி.
சும்மா இருங்களேன் நீங்க.
நான் எடுக்கல, நான் வீடியோ
எடுக்கோ.
எடுக்கல. நீ நான் எடுக்க மாட்டேன்னா எடுக்க மாட்டேன். நான் தெரியும் தானே என்னை பத்தி. நான் வீடியோ எடுக்கல, நான் சும்மா போன பிடிச்சிருக்கேன். நான் எடுக்கல.
காணும் இங்க ரவுண்ட் அவ்வளோதான், சும்மா இருங்க நீ.
ரவுண்டா வாட்டி என்ன அதில் கொண்டு வெட்டுறதானே நீ
காணும் காணும் காணும்.
ஜெயந்தியக்கோ.
இது வைக்கிறது இடம் இல்லை.
அங்க சைட்ல போய் தட்டுறேன். நான் மிச்ச வெளியே பார்த்துட்டு வாரேன்.
நல்லதுக்கு இல்லை, உங்களுக்கு தட்டி தாங்க இல்லாம பேசுறீங்க.
அதுதான் மணி, நீ என்ன பழக்கம் மணி? ஒரு சின்ன மணி அதுவும் பேசுறீங்க.
ஆறு சின்ன பொடிய
எப்ப பொறிப்பீங்க?
ஆண்டவரே,
எனக்கு அதை பார்க்க பசி வந்துட்டு.
எல்லாரும் இங்க
நான் செய்ய வலிக்கிற போது எல்லாரும் கழிச்சிங்க விஷம் நடக்குது. அண்ணா சொன்னா தன் சொத்தெல்லாம் அழியிறா.
இருவண்ணா, இது என்ன தொட்டுனா சாப்பிடணும் இதை. நாங்கள் இரவு
நான் எடுத்து போடுறேன். போவாரு எல்லாம் அந்த நான் போடுறான் வீடியோ நான் போட்டேன். என்ன
ஆமா ஐயா கூப்பிடுங்க. ஐயா ஐயா
இது என்ன ஜாயின் ஆகுது இல்லை மணி, என்ன ஜாயின் பண்றது எல்லாத்தையும்?
மணி,
நீங்க தானே சொல்றீங்க உங்களுக்கு சமைக்கிறது ஈஸி வந்து ஜாயின் பண்ணுங்க.
இப்போ பெரிய ஒரு ஒரு அதெல்லாம் திட்டம் இருக்கு.
அதான் குழந்தை இருக்கு கீரோ அடிக்காம.
உங்களுக்கு என்ன தெரியும் சமைக்கிறத பத்தி?
இப்படி தேங்காயில ஒரு 10 தேங்காய் வாங்கினா படகுனாக்க ஒரு
அடே அன்னைக்கு அந்த தேங்காய் வேணாம், தேங்காய் வேணாம், உதவிதான் செய்தது என்ன உங்களுக்கு. நான் நன்றிக்கு டேங்கர் தான் நீங்கள் தான். அதுக்கெல்லாம் என்னையே சொல்லிடுங்க, பழைய மாதிரி இல்லை புது மாதிரி பழசுண்டு.
உண்மையை சொன்னா கோவம் பொத்துக்கிட்டு வரேன்.
என்னடா அவங்க எப்படி இருக்காங்க?
என்ன சொல்றான்
பரவாயில்ல, விட உனக்கு எத்தனை இதான் இருப்பார்.
சரி, நேற்று தினே ரெண்டு வரும். நான் சும்மா பண்ணுங்க சொல்றேண்ணா, அதை சீரியஸாக வச்சுக்கணும். நீங்க
கீரு சொல்லுது, அண்ணாட்ட பாதிய கொடுக்கட்டாம ஏன்னு நான் கேட்டேன். அவன் தானே ஹெல்ப் பண்ண வரையிலையா.
தம்பி இங்க வா.
உங்களை 3 லட்சம் வேலை காய்ச்சி விட்டுருக்கு.
நண்பன் நண்பன் விசுவாசியே விசுவாசம் இல்லை அவன். சமாசம் என்ன சமாசம் என்னது பட்டி சொல்றான்.
பட்டி செஞ்சா அந்த கடவுளே கல்லானார் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
சுடுது.
ஓகே, இப்ப நாங்க இதை என்ன செய்வோம்? சட்டியில போட்டு பொரிப்போம்.
ஐயோ,
ஒரு இந்த ரெண்டு தட்டம் அதே அதை அந்த சம்பளம் போட்டுருவேன்.
ஒரு
ஏ அப்படி இல்லடா, எனக்கு ஹெல்ப் பண்ணணும்டா.
எங்கடா வா.
பாத்தீங்கன்னா வந்து இரவு இரவா முட்டை எடுக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஆவி பிடிக்கிறதுக்காக போறான். கிட்ட போய் கிட்ட போய்
சொல்லு சோத்தா.
இல்லை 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 இல்லை.
பாத்தீங்கன்னா சட்டியில எண்ணெயை கொதிக்க விட்டுட்டோம். இதையும் தட்டி வச்சுட்டோம். இப்போ இதை பொரிக்க போறோம். ஆனால் கடவுள் புண்ணியத்துல எது எந்த என்று தான் தெரியல. இது ஒன்று, இது மூணு தான்.
சாப்பிட்டா சொல்றேனா?
இந்த எண்ணெயை முதல் பொரிப்போம்.
இவ்வளோ ஒரு அவமானம் எனக்கு.
பட்டு கூட.
எண்ணெயை பொரிச்சிட்டு போட்டு
எது தெரியுமா? என்ன நினைப்பாங்க ஆட்கள்? ஒரு பட்டிசுக்காக பாரு மா குழச்சு கொடுத்து தின்றாங்க. அப்படின்னா இவ்வளோ ஒற்றுமை இல்லை. இதை சொல்லுதுடா, முதல் மாதிரி இல்லை, பழைய மாதிரி இல்லை. சும்மா என்னத்துக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்.
முதல்ல நாங்கள் மணிய காலையில் தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம்.
டேஸ்ட் பண்ணியோ வேற வாரேன்.
ஐயோ, என்ன சாப்பாடு சாப்பிடணும் டாக்டர் சொல்லிட்டேன்.
அவ கிலோனா வேணுமா?
அதான் சாப்பிடும், நானும் சாப்பிடும்.
சரிதானே வாயை பத்தி இரு.
நல்லது இல்லை.
கிலோண்ணா அதுதான்
மனுஷன் அப்பதான் எல்லாருக்கும் வாய் இருக்குன்னு தானே. அவனுக்கு மட்டும் என்ன பெத்தலாவா இருக்கு?
கிலோண்ணா கிரந்தங்காச்சி கொண்டு வந்தீங்களோ?
இதுக்கு இதுக்கு ஒரு நாள் சாமான் இருக்கு பொருளான
பொடியை வந்து போட்டுவன் கிலோண்ணா. ஒவ்வொரு நாளும் நீங்கள் சைக்கிளில் வாங்க கிலோண்ணா. வீட்டை
எந்த பேரை கதைக்காம இருந்தா கொஞ்ச நேரம் நீ
தண்டை பாட்டில் உங்களோட உடம்பெல்லாம் குறையும்.
உடம்பு குறைஞ்சா என்ன நடக்க போகுது இப்போ சொல்ல எடுத்துறேன். நான் அமெரிக்கா போகிறானா?
உடம்பு வச்சு உங்களுக்கு என்ன நடக்க போகுது சொல்லுங்க.
ஏ இருந்துட்டு போகுது. அது நல்ல மனுஷன் அப்படிதான் உடம்பு வைக்கிறான்.
உடம்பு இருந்தா பரவாயில்லண்ணா.
உனக்கு பாரு, உனக்கெல்லாம் வினாடா, உனக்கெல்லாம் வினா.
உடம்பு
கீர்த்திகா பாரு, நரம் மட்டும் தான் இருக்கு.
கீதையா ஒரு ஒரு குட்டியும் கீழே போட்டு பார்க்க சொல்லுங்கக்கா. குனிஞ்சதை எடுத்து காட்டுங்க அண்ணே.
போடு.
அடுத்தா நீ என்ன செய்வ?
எடுத்து காட்டுங்க.
ஓ எடுத்து என்ன செய்வ இப்ப?
அடுத்தா என்ன செய்வ?
எடுத்தாலும்
ஒரு குட்டியும் தேசிக்காக ஒன்று தானே இந்த போட்டுட்டேன். எடுத்துட்டு ஒரு முதுகு பத்தி விடுவேன்.
நீ
நேரம் இல்லைங்கண்ணே. ஜே
இந்த ஏ ரைட், இதெல்லாம் முடிஞ்சு வீட்டை போவோம். கொஞ்சம் ஹெல்ப்னு சொல்லி உள்ளங்கையை தேடி பார்த்தேன், ஆயுள் ரேகை இல்லையே.
கீர்த்தம்மா
படத்தை வச்சு போட்டு என்ன தான் ஊற்றுவான். நான் நீ சும்மாவே வேலை செய்ய மாட்டேன்.
அப்ப நீ பாட்டு பாடு.
கீரப்பா சொல்லுது. தான் நிறைய நாள் கழிச்சு வேலை சொன்னா மா தட்டத்துல போய் கை கடிக்குதா?
யார் பெற்ற மகளோ
மதுக்கா.
இந்தா.
கீதமா தேத்தண்ணி ஊத்தன், தேத்தண்ணி ஊத்திட்டு கறியை எடுக்கணும்.
இந்தா, இது வந்து போலா உருண்டை.
இது உனக்கா?
ஓ, நரசனுக்கு.
இது நம்ம மனுஷிக்கு.
எனக்கு என்ன
சுட்டு தாரன். எங்க அந்த பாவம் இருக்கு,
போண்டா சின்ன சாப்பிடுவோம்.
எங்க அந்த பாவி இருக்கோ அதுக்கு கொண்டே கொடு.
ம், ஒன்றும் குறையில்லை.
உன்னை கட்டுற பாவத்துக்கு அது சாப்பிடட்டும்.
I am single.
சிங்கிளா இருக்கிறது அவ்வளவு நன்னன்னு சொல்லுவாப்பா.
கணக்கு அடிச்சு விட்ற எனக்கு தெரியல கஷ்டம்.
போடா பைத்தியக்காரா.
எனக்கு தான் தெரியும் உங்களோட பிரச்சனை.
சிங்கிளா இருக்கிறது அவ்வளவு நல்லன்னு தெரியுமா?
என்னண்ணா நானும் இவர் பார்க்கத்தான் அப்படி இருக்கும்.
அதான்
அவரை பத்தி இல்லை.
லவ் பண்றது நல்லதான். அதுக்கு நல்ல பார்ட்னர், ஒரு நல்ல துணை வரும் வரைக்கும் நாங்க அவசரப்படக்கூடாது.
இவன் கூட தெரியலடா, அங்க பைக்ல இருக்காங்க எல்லாரும், கப்புள்ஸா இருக்காங்க.
இவர் தான் இன்னும்
இந்த கீர்த்திய பேர் சனிய வயிறு பத்தி பத்தி எரியும்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஊற்றி விடுங்க.
அது சில பேர் குடிக்கிறோம் இல்லை.
அதத்தான் அத கிள்ளி வச்சாலும் பரவாயில்ல, அள்ளி வைக்கிறதல்ல.
இதுல மூக்கு கறியா ஈஸியாக்கா?
ஆனா கிள்ளி வைக்கிறது இருந்தாலும் பரவாயில்ல, கீர்த்தியில வாழ்க்கைக்கு எல்லாரும் அள்ளி எல்லாம் வைக்கிறீர்கள்.
எனக்கும் தாங்க தனியாக தனியாக ஊற்றுங்க ரெண்டு பேருமே.
ஏ இப்படி சாப்பிடாம என்ன எடுக்கும்?
வேணாம் வேணாம்,
கிரு
அதை ஊற்றி விடுங்க. அதால அண்ணன் என்ன பண்ணிட்டாங்க?
நீ உனக்கு இல்லை, நீ கேமராமேன் பண்ண பாரு.
அண்ணன் எனக்கு வீசி அண்ணே சின்ன சின்ன ரெண்டு பேரும்
உடா.
தனி அளந்து பார்த்துட்டு.
தாங்களே எப்படி மாதிரி
கொடுக்கற அவனுக்கு.
நல்லா இருக்கா?
அட உங்களுக்கு தானே உழவு சுடுற கடவுள்.
இங்க பாருங்க, அங்கே கறியே இல்லக்கா.
அது புதுதடா. என்ன எடுத்து போட்டு சாப்பிட பாரு. சரி, அளவோட சாப்பிடுங்க. என்ன சாப்பாடு சுடுதண்ணி வைங்க, கொலஸ்ட்ரால் வரும்.
அங்க அங்க
சுட்டாச்சு, டீ ஊற்றிட்டு பாப்போம்.
சுட்டது இல்லை.
கிரு
எந்த ஆங்கிள் வடிவா இருக்காங்க.
எல்லா ஆங்கிலையுமே வடிவா தான் இருக்கா. சாப்பிட்டு பார்த்து சொல்ல எப்படி இருக்குண்டு.
முதல்ல பிளேன் குடிப்பாங்க.
ஓ
ஐயோ சுடுது. எடுக்காத எடுக்காத, சரியா சுடுது.
அத்தரவா
இல்லை
இன்னைக்கு நான் கறக்கு முறுக்குன்னு பார்த்தா தர்சன் அப்படி இருக்கு. உண்மையா சொல்லு.
உண்மையா
இல்ல கறி எப்படி இருக்கு?
சரி,
மாவுல சொஃப்டா இருக்கு. நல்லா அடிச்சு குழைச்சனாதான் இந்த சொஃப்டா இருக்கு.
அதுதான்
மாவை நாங்க எவ்வளவு
தட்டுனது நான் தானே.
மாவை எவ்வளவு நாங்க குழைக்கிறோமோ அந்த அளவுக்கு அதுண்ட இது இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எத்தனை சுடுதான் தருவா?
ஓகே ஓகே, அப்போ நல்லா இருக்கும்.
உரைப்புக்கு சூடு தான் நல்லா இருக்கும். இது ஆகலும் சூடு போல.
கால் எடுக்க ஆள் கண்ணு வச்சிருவாங்க.
சாப்பிடுவோம்.
சாப்பிட்றேன்.
ஓ ஆண்டவரே, அண்ணா சொன்னாதான் உண்மை கதை.
நல்லா இருக்கு. அப்படி சொன்னா என்னோட தெரிவியா?
எப்படி இருக்கு தம்பி? ஆ
நல்லா இருக்கு.
No no no. Arsan எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
தர்சன் சண்டை பிடிச்சி சண்டை பிடிச்சி சாப்பிட்றான்டா.
சரி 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 சரி.
மணி மரக.
வேற லெவலா இருக்கு உண்மையாலுமே நல்லா இருக்கு. இந்த மனசாக நல்லா இருக்கு. ரெண்டு கறிக்கு எவ்வளவு நல்லா இருக்குன்னா வீட்டுல கறிக்கு எப்படி இருக்குமே? எப்படி இருக்கு?
இல்லைன்னா உனக்காக வா வாவெல்லாம் குழாச்சிங்க வா கையெல்லாம் வீங்கிது.
நல்லா இருக்கு.
திரு சொன்னா எனக்கு கை கடிக்குதுன்னு. நான் ஏன்னடான்னு கேட்டேன். வேலை செய்யாம வேலை இந்த மாதிரி இருக்கு.
என்னோட இது
எனக்கு அந்த செஞ்ச என்னது சாண்ட்விட்சை விட நல்லா இருக்குனாடா.
ம் ஆனால் அப்பன்னு செய்துட்டேன் வேணா. என்ன மணி இவ்வளோ நேரத்துக்கு கொண்டு தான் சாப்பிட்டு இருக்கிறீங்க?
உள்ள அந்த மாவுல சாஃப்டா இருக்குது.
ம்
இவ்வளவு நேரம் அடிச்சு
மணி ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றீங்க போல.
உரைப்பும் சோஸும் ஒரு லெவலா இருக்கு.
தை கா தை தை கா தை. அம்மா ஐயா சொல்லுங்க ஐயா. சொல்ல போனால் உண்மையாகவே வேறு லெவல். அந்த மாவு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
என் கையை பார்த்தா சொல்லுவீங்க எப்படி இருக்குமெண்டு.
மணிக்கு 100க்கு 100 மார்க்ஸ் கொடுக்கலாம். இப்போ என்ன நீங்கள் மதுவாக்கா கேளாதபடியா மதுவாக்கா இல்லை. மற்றபடி
ஆனா விலைக்கு சுட்டாங்களை வச்சிருக்கிறான்.
பின்ன நல்ல ஒரு இஞ்சி பிளேன்
வேற லெவலுனா. அங்கே பார்த்தீங்கன்னா இரவு சாப்பாடு ரெடி ஆகுது.
நேரத்தில் செய்துட்டோம்னா வேலை முடிஞ்சு. அடுக்குங்க ஒரு ஆள் மிளகறி.
மரக்கறி அவ்வளோத்துக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். எது ரெண்டுலேயுமே டேஸ்ட் செவன்டி தான்.
ஆமாம், சமையலை விட எதுவுமே இல்லை பிள்ளை. எவ்வளோ தான் யாரும் என்னத்தை சொன்னாலும் சமையலை விட எதுவுமே இல்லை. அதான் உண்மை.
ம் நல்லா இருக்கேண்ணா.
நீ மூன்று சாப்பிட்றேன்னா எனக்கு இதுல தெரியுது இது எவ்வளோ. மறக்காம எங்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். ஏமா பாய் சொல்லிட்டு, பாய் சொல்லிட்டு, பாய் சொல்லிட்டு, பாய் சொல்லிட்டு, பாய் பாய் சொல்லிட்டு.
பாய் லியா, பாய் லியா, லியா பாய் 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 டடடை.
பாய். நீ இருக்க மாட்டேன், நான் கொண்டு போறேன். பாய்.